சென்னை தமிழில் சென்னையிலே வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையைத்தான் ஜெயகாந்தன் எழுதினார் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். சென்னையில் வாழ்ந்த ஜெயகாந்தன் சென்னை தமிழ் பேசி வாழ்ந்த எளிய மக்களின் வாழ்க்கையை எழுதியது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், நீங்கள் என்றைக்கும் திரும்பி பார்க்காத, நீங்கள் என்றைக்கும் குனிந்து கூட பார்க்காத, குனிந்து பார்த்தால் கூட உங்களுக்கு கண்களுக்கு தெரியாத ஆழத்தில் பள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த எளிய மக்களை பற்றி அவர் எழுதினார் என்பது மட்டுமல்ல, அந்த மக்களின் மேன்மையை அவர் திரைப்படமாகவும் ஆக்கினார். உன்னை போல் ஒருவன் என்று அவர் எடுத்த திரைப்படம் தான் தமிழில் முதலில் தேசிய விருது பெற்ற படம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். First national award for Tamil cinema அந்த படத்துக்கு தான் கிடைத்தது. அந்த படத்தை பார்த்துவிட்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜர் சொன்னார், இவ்வளவு சிறந்த படத்தை அரசே எல்லா இடங்களிலும் திரையிட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். ஆனால் அது நடக்கவில்லை. பின்னாளில் தமிழ் சினிமாவில் பெரும் புகழ் பெற்ற காந்திமதி என்கிற நடிகை அறிமுகம் ஆனது அந்த திரைப்படத்திலே தான். அடுத்த படமும் தேசிய விருதுக்கு போன படம், அதுவும் சென்னை வாழ்க்கை, யாருக்காக அழுதான் என்ற ஒரு படம். அன்றைக்கு தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த சந்திரபாபுவும் ஜெயகாந்தனும் நெருங்கிய நண்பர்கள். தன்னை பற்றி ஜே கே சொல்வார், I was the prince of Chennai என்பார். சினிமாவில் நடிப்பதற்கு போதுமான அழகிய தோற்றமும் ஜெயகாந்தனுக்கு இருந்தது. அவர் தலை முடி, நாசி, அவருடைய மீசை, இரண்டு மூன்று முறை சினிமாவுக்கு நடிக்க வேண்டும் என்று வாய்ப்பு வந்து அது நழுவி போன பிறகு இனி அரிதாரம் பூசுவதில்லை என்று அவர் முடிவெடுத்துக் கொண்டார். அந்த ஜெயகாந்தனுக்கும் சந்திரபாபுவுக்கும் ரொம்ப நெருக்கம். சந்திரபாபுவை மனதில் வைத்து எழுதிய கதை யாருக்காக அழுதான். என்றைக்காவது ஒரு நாள் தேசிய விருது பெறும் அந்த கதையை நான் தயாரிப்பேன், நீங்கள் இயக்க வேண்டும் என்பதுதான் சந்திரபாபுவுக்கும் ஜெயகாந்தனுக்கும் இருந்த ஒப்பந்தம். ஒப்பந்தப்படி சந்திரபாபு நடந்து கொள்ளவில்லை. புகழின் உச்சியில் இருந்தார் சந்திரபாபு. சென்னையிலேயே முதல் தளத்திலே இருந்த வீட்டிற்கு போய் காரில் இறங்குகிற அளவிற்கு ஒரு வீடு கட்டி வைத்திருந்த தமிழ் சினிமாவின் ஒரே கலைஞன் சந்திரபாபு. ஆமா, மேற்கத்திய நடனத்தில் தமிழ் சினிமாவின் எந்த கலைஞனையும் விஞ்சிய அற்புதமான நடன கலைஞன், நகைச்சுவை கலைஞன் சந்திரபாபு. யாருக்காக அழுதானுக்கு விரும்பியபடி தேதி கொடுக்கவில்லை, விரும்பியபடி பணம் கொடுக்கவில்லை. அந்த கதையை நாகேஷை வைத்து எடுப்பது என்று ஜெயகாந்தன் முடிவெடுத்தார். பேப்பரில் விளம்பரம் வந்துவிட்டது. ஆசிய ஜோதி பிலிம்ஸ் என்கிற பெயரில் தான் நடத்திய தயாரிப்பு நிறுவனத்தில் சென்னை தமிழில் தான் உருவாக்கியிருந்த யாருக்காக அழுதானை படமாக ஆக்குவது என்று ஜே கே அறிவித்த உடனேயே அறிவிப்பை பார்த்து அதிர்ந்து போன சந்திரபாபு ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தோடு ஜே கே இருந்த இடத்திற்கு வந்து, தவறு நடந்து விட்டது, மன்னியுங்கள், நாகேஷை போடாதீர்கள், நானே பணம் கொடுக்கிறேன், இந்தாருங்கள் பணம் என்று கொடுத்த போது அதை இடது காலில் எட்டி விடுகிற ஞான செருக்கு இருந்தது ஜெயகாந்தனுக்கு. நோ நோ என்று சொல்லிவிட்டு அதை நாகேஷை போட்டுத்தான் எடுத்தார். அந்த படத்தில் ஒரு விபச்சாரியாக நடித்தார் கே ஆர் விஜயா. அந்த காலத்தின் பிரபலமான புன்னகை அரசி அவர். படத்தில் ஒரு காட்சியில் காட்சியை படமாக்கி கொண்டிருக்கிற போது, சென்னையில் படப்பிடிப்பில் காட்சியை படமாக்கி கொண்டிருக்கிற போது புடவை கொஞ்சம் விலகி விட்டது. படத்தை இயக்கிய ஜெயகாந்தன் சொன்னார், ஒன் மோர் டேக் என்றார். எதற்கு என்று கே ஆர் விஜயாவுக்கு புரியவில்லை. அவர் சொன்னார், சரி நல்லா தானே சார் இருந்துச்சு, ஏன் சார்? இது ஆச்சரியம் பாருங்கள். இந்த செய்தியை ஜெயகாந்தனுக்கு நடந்த ஒரு பாராட்டு விழாவில் கே ஆர் விஜயாவே பெருமிதமாக சொன்னார். ஏன் சார் நல்லா தானே போச்சு? இல்லைம்மா, இல்லை, கொஞ்சம் புடவை விலகிருச்சு என்றார் ஜே கே. அதில் என்ன சார் இருக்கு இப்போ, இப்போ எல்லாம் அதானே கேட்குறாங்க என்று கே ஆர் விஜயா சொன்னபோது ஜே கே அவரிடத்தில் சொன்னார், இல்லை அம்மா, இது கே ஆர் விஜயாவின் படம் இல்லை, ஜெயகாந்தன் படம். இந்த படத்தில் உன் முத்திரை இருக்கக்கூடாது, என் முத்திரை தான் இருக்க வேண்டும் என்று. அந்த படம் தேசிய விருதுக்கு போனது. கருப்பு வெள்ளை படமாக இருந்ததால் விருது பெறவில்லை. அந்த ஆண்டு வண்ணப்படமாக இருந்ததால் செம்மீன் விருது பெற்றது. சென்னையில் தான் வாழ்ந்த வாழ்க்கையில் தான் பார்த்த மனிதர்களை கதாபாத்திரங்களாக்கினார் ஜே கே என்று நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் குனிந்து கூட பார்க்க முடியாத பிச்சைக்காரர்களை பற்றி, வேசிகளை பற்றி, தொழுநோயாளிகளை பற்றி, ஆமாம், டாபர் மாமாக்களை பற்றி, ஜேப்படி திருடர்களை பற்றி, அவர்களின் வாழ்க்கையிலும் இருந்த அழகை, அவர்களின் வாழ்க்கையிலும் இருந்த மேன்மையை, அந்த மக்களிடத்திலும் இருந்த மாண்பை எழுத்தில் காட்டிய அதே ஜெயகாந்தன் தான் நீங்களும் நானும் எட்டி பார்க்க முடியாத உயரத்தில் இருந்த மேல்தட்டு மக்களின் வாழ்க்கையை பற்றியும் எழுதினார் இதே சென்னையில். நான் உங்கள் எல்லோருக்கும் ஒரு கதையை பரிந்துரை செய்கிறேன். தயவு செய்து தயவு செய்து இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிற இளம் பெண்கள் இணையத்தில் போய் தேடி பாருங்கள். இணையத்தில் கிடைக்குமா? இணையத்தில் தான் தேடுவதை வழக்கமாக இருப்பதால் சொல்கிறேன். ஒருவேளை நூலகத்திற்கு போய் தேடினால் அக்னி பிரவேசம் என்ற ஒரு சிறுகதை இருக்கிறது, ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை. அந்த கதையின் கதாநாயகிக்கு பெயர் கிடையாது. அந்த சிறுகதையை எழுதிய போது அந்த கதையின் கதாநாயகிக்கு ஜெயகாந்தன் பெயர் வைக்கவில்லை, அவள் என்றுதான் வைத்தார். தீவுத்திடலில் ஆரம்பமாகிறது அந்த கதை.
மழைக்கு ஒதுங்கி நிற்கிற கோவில் விக்கிரகம் போல அழகாக இருந்த அவளை காரில் ஏற்றி கொண்டு போய் வீட்டில் விடுகிறேன் என்று அழைத்து போகிற ஒருவன் காருக்குள்ளேயே அவளை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குகிறான். தனக்கு என்ன நடந்தது என்பதை கூட தெரிந்து கொள்ள முடியாத, உடல் பற்றிய ஞானமும் அறிவும் இல்லாத, ஆனால் உடல் வளர்ந்த அழகு மிகுந்த அந்த பெண் பரிதவிப்போடு இறங்கி வீட்டிற்கு போய் தனக்கு என்ன நடந்தது என்று தன் தாயிடத்தில் சொல்லுகிறாள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு தாய், யார்கிட்டையும் சொல்லாதடி, என்கிட்ட சொன்ன மாதிரி எல்லார்ட்டையும் போய் சொல்லாத, வா என்று கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டின் கொல்லைப்புறத்திற்கு அழைத்து போய் கிணற்றடியில் உட்கார வைத்து தண்ணீரை இறைத்து மகளின் தலையில் ஒரு முறை இரண்டு முறை ஊற்றி, இந்த தண்ணீர் இல்லை நெருப்பு, உன் மேலப்பட்ட கரையெல்லாம் போயிருச்சு, சுத்தமாயிருச்சு, எல்லாத்தையும் மறந்துரு என்று அறியாமல் தனக்கு நிகழ்ந்த துன்பத்தை, அறியாமல் தனக்கு நிகழ்ந்த துன்பத்தை உலகம் அறிந்து கொண்டால் அந்த பெண் குழந்தையை பந்தாடும் என்பதற்காக தாயே அதை மறைக்கும் ஒரு அழகான முத்திரை கதையை சென்னையை மையமாக வைத்துத்தான் ஜெயகாந்தன் எழுதினார். ஆனால் அந்த கதை பெரும் எதிர்ப்புக்குள்ளானது. யார்? ஒழுக்கவாதிகள் என்று பேசிக்கொண்டவர்கள், ஒழுக்கம் வேண்டும் என்று உரத்த குரலில் பேசுபவர்கள் சொன்னார்கள். ஒருவர் அந்த கதையை மாற்றியே எழுதினார். அக்னி பிரவேசம் என்று அதே தலைப்பு வைத்து அம்மாவும் மகளும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டு அண்ணன் வீட்டுக்குள் வந்து ஐந்து லிட்டர் பெட்ரோலையும் மண்ணெண்ணையும் தங்கையின் தலையில் ஊற்றி கொளுத்துவதாக கதை எழுதி முடித்தார். ஜெயகாந்தனுக்கு கோபம் வந்து விட்டது. ஒரு தாயின் மனநிலையில இருந்து ஜெயகாந்தன் எழுதிய கதை அக்னி பிரவேசம். ஒரு அசலான தாயின், அந்த தாய் செய்தது போல செய்யாமல் ஊரறிய உலகறிய செய்து விட்டால் அந்த அவள் எப்படி பந்தாடப்படுவாள், அவளது வாழ்க்கை என்னவாகும் என்று அவரே தான் எழுதிய ஒரு சிறுகதைக்கு மாற்றாக எழுதிய நாவல்தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். அதுவும் தமிழில் தேசிய விருது பெற்ற ஒரு திரைப்படம். எப்போதாவது படம் வாய்ப்பு கிடைத்தால் அந்த படம் பாருங்கள். அந்த படத்தின் முதல் காட்சியில் அந்த படத்தின் கதாநாயகி நாவல் என்று வருகிற போது கெட்டு போனவளாக கருதப்பட்ட தன் கதாநாயகிக்கு, புனிதமற்றவள் என்று இந்த உலகம் ஒதுக்கிய தன் கதாநாயகிக்கு உலகின் புனிதமான நதியின் பெயரை சூட்டினார் ஜெயகாந்தன். அவளுக்கு கங்கா என்று பெயர் வைத்தார். கங்கா பேருந்தில் வருவாள். ஒருவன் இடிக்கிறான், அத்துமீறி நடந்து கொள்ளுகிறான். கங்கா நினைக்கிறாள், என்ன உரிமையில் இவர்கள் இப்படி செய்கிறார்கள்? எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. இன்றைக்கு வீட்டுக்கு போனால் கட்டாயம் குளிக்க வேண்டும். முகத்தில் பாசாங்கம் புன்னகையையும் வைத்துக் கொண்டு ஏதோ என் உறவுக்காரன் போல என் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு என் அனுமதி இல்லாமல் என் மீது உரசுகிற நான் இவனை திரும்ப எதிர்த்து தாக்கிவிட மாட்டேன், எதிர்ப்பு குரல் தரமாட்டேன் என்கிற என் மௌனத்தை பயன்படுத்தி கொண்டு, என் நாகரிகத்தை பயன்படுத்தி கொண்டு என்னிடத்தில் அவதூறாக நடந்து கொள்ளும் இவனுக்கு எதிராக நான் ஒன்று செய்ய வேண்டும். அப்போ யோசிக்கிறாள், இந்த கசடுகளோடு பயணம் செய்யும் கொடுமையை பெண்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும்? நாளைக்கு போய் இரண்டு நாள் செலவழித்து நல்ல ஆங்கிலத்தில் இந்து பத்திரிகைக்கு ஒரு கடிதம் எழுத வேண்டும், பெண்களுக்கென்று தனி பேருந்து விட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்து எழுத வேண்டும் என்று தினமணி கதிரில் காலங்கள் மாறும் என்று முதல் தலைப்பிலும் பின்னாளில் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று மாற்றப்பட்ட அந்த தொடரில் ஜெயகாந்தன் எழுதிய பிறகுதான் உலகத்திலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் மகளிருக்கு மட்டும் தனி பேருந்துகள் ஓடத் துவங்கின. அதை தன் எழுத்தின் மூலம் சாதித்து காட்டிய பெருமை ஜெயகாந்தனுக்கு உண்டு. சில நேரங்கள் சில மனிதர்கள் மட்டுமல்ல, இன்னும் மேட்டுக்குடி வாழ்க்கையை சார்ந்த பாரிஸுக்கு போ, நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்று அவர் எழுதிய மேல்தட்டு மக்களின் வாழ்க்கையை சித்தரிக்கும் கதைகளும் சென்னையோடு சம்பந்தமுடையதான். சென்னை வாழ்க்கையைத்தான் அவை பிரதிபலித்தன. சென்னையில் தான் வாழ்ந்த காலம் முழுவதிலும் தான் குடியிருந்த வாடகை வீடுகளை பற்றி மிக விரிவாக எழுதியிருப்பார் ஜே கே. இன்னும் கூட சொல்வார், I am a prince of Chennai, எனக்கு சென்னையின் சந்து பொந்துகள் எல்லாம் தெரியும். எழுதி சம்பாதிக்க முடியாவிட்டால் டாக்ஸி ஓட்டி சம்பாதிக்கலாமா என்று நான் யோசிக்கிறேன். ஆனால் டாக்ஸி எப்படி வாங்குவது? அவசரம் வேண்டாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நிறுத்தி ஒரு கட்டுரையை நிறுத்தி இருப்பார். ஆனால் டாக்ஸி ஓட்டவில்லை. பின்னாளில் எழுத்தில் சம்பாதித்த பெருமை ஜெயகாந்தனுக்கு. நான் இப்பவும் சொல்கிறேன், ஏழாம் வகுப்புக்கு மேல் படிக்காமல், ஷார்ட் டெட் என்கிற ஆங்கில வார்த்தைக்கு பொருள் தெரியாமல், தமிழ் இலக்கியம் படிக்காமல், முறையாக இலக்கணம் படிக்காமல், பதிமூன்று வயதில் வீட்டிலே இருந்து ஏறக்குறைய விரட்டப்பட்ட ஒரு குழந்தை இதே சென்னையில் வாழ்ந்து வளர்ந்து சாகித்ய அகாடமிக்கான விருது பெற்றது, ஞானபீட விருது பெற்றது என்பது மட்டுமில்லை, தான் வாழ்ந்த காலத்திலேயே தமிழ்நாட்டு அரசியலிலும் இடதுசாரி இயக்கத்திலும் பெரும் பங்காற்றிய பெருமையும் ஜெயகாந்தனுக்கு உண்டு. அவரோடு முரண்பாடுகள் உண்டா? உண்டு. நானே முரண்பட்டிருக்கிறேன். ஒரு முறை அவர் அவசர நிலையை ஆதரித்தார், நாங்கள் எதிர்த்தோம். ஆமாம், நான் சொன்னேன், இந்த நாய்கள் குரைப்பதை பற்றி ஞானக்குத்தன் ஒரு கவிதை எழுதியிருப்பார்.
ஒரு தெருவில் நாய் குரைக்கிற போது சத்தம் கேட்டால் அடுத்த தெரு நாயும் குரைக்கும். ஒரு அழகான கவிதை, ஞானக்கூத்தன் கவிதை. காலங்கடந்துண்ணும் எதிர்மனை பார்ப்பான் எச்சிற்கலையை தெருவில் இருந்தான். ஆள் நடவாத தெருவில் இரண்டு நாய்கள் அதற்கு தாக்கி கொண்டன. ஊர் துயில் குரைத்து நாய்கள் குரைக்கவும் அயல் தெரு நாய்களும் சேர்ந்து குரைத்தன. நகர நாய்கள் குரைப்பது கருதி சிற்றூர் நாய்களும் குரைத்தன. நஞ்சை புஞ்சை வயல்களை தாண்டி கேட்கும் குறைச்சலின் குறைச்சலை கேட்டு வேற்றூர் நாய்களும் குரைத்தன. இப்படி சங்கிலி தொடராய் குரைத்திடும் நாய்களில் கடைசி நாயை மறித்து காரணம் கேட்டால் என்னத்தை கூறும் என்று ஒரு கவிதையை ஞானக்கூத்தன் எழுதியிருப்பார். இந்த கவிதையை சொல்லிவிட்டு நான் சொன்னேன், இந்த கவிதையில் இருப்பது போல நீங்களுமா அவசர நிலைமையை ஆதரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். Get out. ஆமாம், என்னை வெளியே போக சொல்லிட்டார். நானும் பெருமிதத்தோடு அவர் வெளியே போகுமாறு சொன்னதை எனக்கு இழைக்கப்பட்ட கௌரவமாக கருதி வெளியேறி வந்து விட்டேன். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு, ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையிலேயே ஒரு இலக்கிய விழாவில் அவர் பேசிவிட்டு வந்தபோது வழியில் அவர் நடந்து போகிற பாதையில் நின்றேன். அருகருகே சந்தித்து கொண்டோம். வணக்கம் சொன்னேன். அன்றைய நிகழ்வுகளை பற்றிய எந்த கசப்பும் இல்லாமல், எந்த பகைமையும் இல்லாமல், நல்லா இருக்கீங்களா, சந்தான லாட்ஜுக்கு வந்துருங்க, அங்கே தான் தங்கியிருக்கேன் என்று சொல்லிவிட்டு போன பெருந்தன்மையும் ஜெயகாந்தனுக்கு உண்டு. என் நண்பர்கள் பல பேர் சொல்வார்கள், நான் முத்துவுக்காக சொல்கிறேன், நிறைவாக சொல்கிறேன். இந்த தலைப்பு எனக்கு ரொம்ப உவப்பான தலைப்பு. இது ஒரு ஒரு மணி நேரத்தில் பேசி முடிக்கிற தலைப்பே இல்லை. அவ்வளவு செய்திகள். ஆழ்வார்பேட்டையில் அவர் ஒரு மடம் வைத்திருந்தார். அதை மடம் என்று சொல்வார்கள். நான் அங்கு போயிருக்கிறேன். அங்கு போனவனாக சொல்கிறேன், நான் சென்னையினுடைய மிக உயர்ந்த பெரிய பணக்கார கலைஞர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருப்பார்கள். ஜெயகாந்தன் அமர்ந்திருக்கிற நாற்காலிக்கு எதிரே நாகேஷ் உட்கார்ந்திருப்பார். நாகேஷ் அப்போது தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஒரு கலைஞர். நாகேஷை பார்ப்பதற்கு தயாரிப்பாளர்கள் காத்து கிடந்த காலத்தில் நாகேஷ் ஜெயகாந்தனின் வருகைக்காக வந்து காத்து கிடப்பார். ஸ்ரீகாந்த் உட்கார்ந்திருப்பார், எடிட்டர் லெனின் உட்கார்ந்திருப்பார், பத்மா சுப்பிரமணியத்தினுடைய சகோதரர் சக்தி பிலிம் சக்தி கிருஷ்ணசாமி உட்கார்ந்திருப்பார். தமிழ் இலக்கிய உலகத்தின், தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய எம்பி சீனிவாசன் உட்கார்ந்திருப்பார். மாபெரும் மேதைகள் ஒரு வரிசையில் உட்கார்ந்திருப்பார்கள். அதற்கு பக்கத்திலேயே ஜட்கா வண்டி ஓட்டுகிறவர்களும் ரிக்ஷா ஓட்டுகிறவர்களும் எளிய மனிதர்களும் கூட அந்த சபையிலே அமர்ந்திருப்பார்கள். அவ்வளவு எல்லோரையும் சமமாக நடத்துகிற பாங்கும் பண்பும் அவருக்கு இருந்தது. அதனாலே தான் தான் வாழ்ந்த சென்னை வாழ்க்கையின் கீழான கடைகோடி மக்களின் பண்பையும் எழுத தெரிந்த ஜெயகாந்தனுக்கு மேலான உயரத்தில் வாழ்ந்த மக்களின் பண்பற்ற வாழ்க்கையையும் சித்தரிக்க முடிந்தது. இரண்டையும் தன் எழுத்தில் நிரூபித்து காட்டிய பெருமை அவருக்கு உண்டு. நான் துவக்கத்தில் சொன்னேன், அவரை பாராட்டி பேசுவதற்கு எல்லோரும் பயப்படுவார்கள். ஏனெனில் பாராட்டுகளை அவர் ஏற்க மாட்டார், நிராகரிப்பார். எனக்கு நான் பார்த்திருக்கிறேன், சாகித்ய அகாடமி விருது பெற்றதற்காக அவரை பாராட்டி எல்லோரும் பேசிவிட்டு அமர்ந்த பிறகு அவர் வந்து பேசினார். எனக்கு விருது கொடுத்து சாகித்ய அகாடமி தன்னை பெருமைப்படுத்தி கொண்டது என்றார். எல்லாரும் திகைத்து போய் இருந்தபோது அடுத்து சொன்னார், உங்கள் புகழ்ச்சியை எல்லாம் நான் ஏற்க மாட்டேன் என்றார். அடுத்த வார்த்தை சொன்னார், இதற்கு மயங்குகிற ஆள் நான் கிடையாது என்றார். ஏனெனில் இது திருதராஷ்டிர அணைப்பு என்றார். பாராட்டியவர்கள் எல்லாம் பதறிட்டாங்க. அதுல ஒருத்தர் ஜெயகாந்தனை தமிழ் கடல் என்றார். திரும்பி பார்த்து அவரை பார்த்து ஜெயகாந்தன் சொன்னார், தமிழ் தானையா கடல். தனக்கு சொல்லப்பட்ட புகழை நிராகரிக்கிற மாண்பு. அவர் ஜெயகாந்தன் தமிழ் கடல் தான். நம்ம என்ன செய்வோம்? அதெல்லாம் கிடையாது. திரும்பி பார்த்து ஜேகே சொன்னார், அவரை பார்த்து இப்படி தலையில அடிச்சு சொன்னார், யாரையா தமிழ் கடல்? தமிழ் தானையா கடல், என்னை போய் தமிழ் கடல் என்பாயா நீ? தமிழ் தான் கடல், நான் அதில் ஒரு துளி என்றார். அந்த பணிவும் ஜெயகாந்தனுக்கு இருந்தது. ஒரு முறை ஈரோட்டில் அவருக்கு பாரதியார் விருது கொடுத்தார்கள். பாரதி விருது கொடுத்ததற்காக அவரை பாராட்டி யாராவது பேச வேண்டும். விருது வருகிறே பாராட்டி பேசணும் இல்லையா? விழாவை ஏற்பாடு செய்த ஸ்டாலின் குணசேகரன் ஒரு பத்து பதினைந்து பேரை கூப்பிட்டு பார்த்து விட்டார். ஜெயகாந்தனின் நெருங்கிய நண்பர்களை எல்லாம் எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க, அவர்களிடெல்லாம் பேச முடியாது. கடைசியாக ஸ்டாலின் குணசேகரன் என்னிடத்திலே வந்து நின்றார். நான் கூட கேட்டேன், உங்களுக்கு வேறு இடம் கிடைக்கவில்லையா என்று கேட்டேன். எனக்கு கிடைக்கவில்லை என்றார். சரி, வருவது வரட்டும் என்று ஜெயகாந்தனை பாராட்டுவதற்கு என்னை ஏற்பாடு செய்தார்கள். என்ன வந்தாலும் வரட்டும் என்று தைரியமாக நாம் அறிந்து கொண்ட, நாம் கற்றுக்கொண்ட பாரதியை நாம் கற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்த தன் எழுத்துக்களில் சில கதையெல்லாம் இருக்கு, உலகத்தரமான கதைகள். இதே சென்னை வாழ்க்கையில் நேரம் ஆயிடுச்சு, மூணு நிமிஷம். ஆமாம், அஞ்சு நிமிஷம் நடந்தானே ஆரம்பித்தோம். அந்த அஞ்சு நிமிஷம் சில கதையெல்லாம் வந்து நீங்கள் படிக்கணும். அக்னி பிரவேசம் மட்டும் படிங்க, தயவு செஞ்சு படிங்க. வாழ்த்து பேசுறதுக்கு நான் ஒப்புக்கொண்டேன், நான் பேசினேன். அவருடைய படைப்பு, அவருடைய இலக்கியம், அவருடைய ஆற்றல், அவருடைய திறன், இன்னும் சொல்ல போனால் இந்த அரங்கில் மேடையில் சொல்ல முடியாத, தனியாக வேண்டுமானால் பகிர்ந்து கொள்ளக்கூடிய, நீங்கள் விழுந்து விழுந்து புரண்டு சிரிக்கக்கூடிய பெரிய அனுபவங்களை எங்களுக்கு அவர் தந்தது உண்டு. ஆமாம், அப்படி ஒரு ஆளுமை மிக்கவர் அவர். ஒரு இருபது நிமிடம் நான் அவரை வாழ்த்தி பேசிவிட்டு அமர்ந்துட்டேன். என்ன நடக்குதோ பார்க்கட்டும் என்று பேச வந்தார். ஆமாம், என்னை பாராட்டி பேசிய எனது அருமை நண்பர் கிருஷ்ணகுமாரின் வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன்ட்டார். ஆமாம், என்னை விட விழா ஏற்பாடு பண்ணவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா நிம்மதியாக ஒரு விஷயம் முடிஞ்சிச்சு. அந்த இரவு அறையில் பேசி கொண்டிருந்த போது ஜே கே என்னிடத்தில் கேட்டார், நீங்கள் என்ன மாதிரி பேசுறீங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்களே, அப்படி பலர் எனக்கு சொல்வது உண்டு. நான் அதை மறுப்பதில்லை, பெருமை தானே. என்னப்போ அது இல்லைன்னு எனக்கு தெரியும். அவர் வேறு, நம்ம வேற, எல்லாருமே வேற வேற. எப்படி கை ரேகை மாறுகிறதோ அதுபோல ஒவ்வொரு மனிதனும் அவனது ஆளுமையும் அவனது பண்பும் தனித்தனியானவை. அதான் மனிதனின் சிறப்பு. அவர் கேட்டார், நீங்கள் வந்து என்ன மாதிரி பேசுறீங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்களே அப்படின்னு கேட்டார். ஆமாம், நிறைய பேர் சொல்கிறாங்க. ஜே கே சொன்னார், நான் ஜீவாவை பார்த்து பேச ஆரம்பித்தேன். ஜீவா மேடையில் பேசிய காலத்தில் கீழே நின்று கொண்டு என் நண்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நானும் ஒரு காலத்தில் ஜீவா மாதிரி பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். பின்னாளில் நான் பேசிய பிறகு ஜீவாவை போலவே நான் பேசுவதாக எல்லோரும் என்னிடத்திலே சொன்னார்கள். ஜே கே சொல்றார் என்கிட்ட, நான் ஜீவாவை போலவே பேசுவதாக எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் ஒரு நாள் ஜீவா என்னை கேட்டார், என்னடா எல்லாரும் நீ பேசும்போது நான் பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களா அப்படின்னார். ஆமாம், நான் செருக்கோடு சொன்னேன். அப்போ ஜீவா திரும்ப கேட்டார், அப்படின்னா நீ பேசுகிற போது நான் பேசுகிற மாதிரி இருக்குன்னா நான் பேசுகிற போது நீ பேசுகிற மாதிரி இருக்கா என்று ஜீவா கேட்டார். இல்லை அப்படின்னு. அதான் அடுத்த வார்த்தை என்னைய கேட்டார் ஜே கே, நீங்கள் என்னை மாதிரி பேசுவதாக சொல்வது உண்மை என்றால் நான் உங்களை மாதிரியா பேசுகிறேன் அப்படின்னு கேட்டார். இல்லை அப்படின்னு. பிறகு அப்படின்னார். அப்படின்னு அடுத்த வார்த்தையை ஜே கே கேட்டார், அப்படியானால் ஜீவாவை போல் நான் பேசவில்லை. இதை ஜீவாவே சொல்லிவிட்டார். என்னை போல் நீங்கள் பேசவில்லை, நானே சொல்கிறேன். நீங்கள் வேறு, நீங்கள் சிறப்பாக பேசுகிறீர்கள், அது வேறு. உங்கள் பாணி வேறு, உங்கள் தன்மை வேறு. என் பாணி வேறு, ஜீவாவின் பாணி வேறு. ஜீவா ஆற்றொழுக்கமாக ஒன்றை எடுத்துக்கொண்டால் கட்டுரை போல பேசுவார், நான் காட்டாறு. ஆமா, நீங்கள் ஏறக்குறைய ஜீவா மாதிரி ஒழுங்கு பண்ணி கொண்டு பேசுகிறீர்கள். ஜீவா வேறு, நீங்கள் வேறு, நான் வேறு. ஆனாலும் நான் ஜீவாவை போல் பேசுவதாகவும் நீங்கள் என்னை போல் பேசுவதாகவும் ஏன் தோன்றுகிறது என்று என்னை கேட்டார். பெரும்பாலும் உரையாடலில் இது போன்ற கேள்விகளை ஜே கே கேட்பார். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பணி பதில் சொல்லாமல் இருப்பது.
ஏனென்றால் அது பேதைத்தனமான பதிலாக அமைந்துவிடும் என்பதற்காக கூட அல்ல. நீங்கள் கண்டிராத ஒரு புதிய பதிலை ஜே கே சொல்லுவார். அதை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. ஜே கே என்ன கேட்டார், நான் பேசினால் ஜீவா பேசுவதைப் போலவும் நீ பேசினால் நான் பேசுவதைப் போலவும் இருக்கிறதே கிருஷ்ணகுமார், ஏன் அப்படி சொல்கிறார்கள்? Why we look alike என்று கேட்டார். எனக்கு பதில் தெரியும், நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென் நான் சொல்லுகிற பதிலை விடவும் ஒரு சிறந்த பதிலை ஜே கே சொல்வார் என்று நான் காத்திருந்தேன். அப்படி கண்களை மூடினார், இப்படி மீசையை முறுக்கினார், இப்படி நிமிர்ந்து பார்த்தார். என்னை பார்த்து சொன்னார், we look alike because, இந்த பிகாஸ்ங்கிற வார்த்தையை அடிக்கடி ஜே கே பயன்படுத்துவார். We look alike because we belong to the same school of Subramania Bharati என்றார். நன்றி.